Bhairavi today episode வயல்காட்டில் வந்து அவங்களுடைய மாமனார் இருப்பாங்க. ஆறுமுகத்துடைய மாமனார் பைரவின்னு நினச்சி அவங்களுக்கு முத்தம் கொடுத்துருவாங்க. உடனே வந்து மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. சாரி மாமா பைரவின்னு நினச்சிட்டேன்றாங்க. சாப்பாடெல்லாம் பைரவி எடுத்துகிட்டு வரான்னு நினச்சேன், நீங்கள் எதுக்கு மாமா அவ்வளோ தூரம் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வரீங்கன்றாங்க. நீங்கள் தனியாக கஷ்டப்படுறீங்களா மாப்பிள்ளை, அதுதான் உங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கலான்னு வந்தோம். ஆனால் நீங்கள் என்னடா இங்கே என் உதட்டை கடிச்சு வச்சுட்டீங்கன்றாங்க. சாரி மாமா மாமா இந்த விஷயத்தெல்லாம் போயிட்டு பைரவி கிட்டே சொல்லிட்டு இருக்காதீங்க, அவ என்ன கேவலமாக நினைப்பான்றாங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டேன் மாப்பிள்ள, அது கூடவா எனக்கு தெரியாது அப்படின்றாங்க. சாரி சாரி மாமா, இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்ல மாப்பிள்ளன்றாங்க. ஆனால் இருந்தாலையும் இதெல்லாம் ஓவர் மாப்பிள்ளன்றாங்க. மாமா அது வந்துன்றாங்க. சரி சரி விடு விடுப்பா, நான் எதுவும் சொல்ல அப்படின்னு சொல்லி சமாளித்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பைரவியுடைய பிறந்த நாள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா வந்து ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாடா பைரவியுடைய பிறந்த நாளை நீ சிறப்பாக கொண்டாடணுன்றாங்க. அவளே எதிர்பார்க்காத அளவுக்கு அவளோட பிறந்த நாளை நீ கொண்டாடணும், அவள் அவ்வளோ சந்தோஷப்படணும் சொல்லிட்டலம்மா, எப்படி பைரவியுடைய பிறந்த நாளை நம்ம சிறப்பாக கொண்டாடுறோன்னு மட்டும் பாரு அப்படின்ட்டு எல்லாருமே வந்து வீட்டுக்கு வர வச்சிருவாங்க. அவங்களுடைய அம்மா அப்பான்ட்டு எல்லாரையும் வர வச்சு வீட்டவே ரொம்பவே அழகாக வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுக்கு இது ஒன்று தான் கேடு அப்படின்ற மாதிரி மகாவும் இசக்கியும் நினச்சிட்ருக்காங்க. அப்புறம் பைரவிக்காக வந்து சாரீ வாங்கி வச்சுருப்பாங்க. போய் பைரவி கிட்ட கொடுட்டானுவாங்க. அப்புறம் பைரவி கிட்ட கொடுத்து இதை கட்டிட்டு வா பைரவின்னு சொல்லுவாங்க. இது அம்மாவோடைய விருப்பம்னு சொல்லுவாங்க. அடுத்து பைரவியோடைய விருப்பம் என்னன்னு பார்க்கலாம்.